அவர் வந்து எந்த ஒரு முடிவையும் நிதானமாக எடுக்கக்கூடியவர். அவர் பொறுமைக்கும் நிதானத்திற்கும் விசுவாசத்துக்கும் பெயர் போனவர். ஆனால் ஒரு நாளும் ரிவர்ஸாக அவர் வந்ததார்னா கிடையாது. இப்போ அவருக்கு என்ன ஒரு நல்வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, AIADMK தேசிய அளவில் பலம் பெற்ற இயக்கமான பாஜகவோடு கூட்டணி இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு நீண்ட காலமாக ஒரு அரசியல் இருக்கு. அது எல்லா கட்சிகளும் எடுக்கக்கூடிய அரசியல் என்னன்னா, தேசிய அளவில் பலமாக இருக்கக்கூடிய கட்சியை நாம் எதிர்க்க வேண்டும். AIADMK விலிருந்து ஐயா OPS வெளியேற்றப்பட்டு விட்டார். அவருக்கு வேற வாய்ப்பே இல்லை. ஆக இன்றைக்கு அவர் வெளியே வந்து விட்டார். ஐயா ஸ்டாலின் அவர்களை சந்தித்து விட்டார். ஸ்டாலின் அவர்கள் நேர் எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இது திமுக எதிர்ப்பில் பிறந்த இயக்கம் அல்ல AIADMK, கலைஞர் எதிர்ப்பில் பிறந்த இயக்கம் AIADMK. ஆனா இன்றைக்கு அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தவரே கலைஞருடைய பிள்ளை வீட்டு வாசல்ல போய் நிற்கிறார். அப்ப என்ன நடக்கும்? பாஜக அதிமுகவிற்கு எதை செய்யும் செய்யும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அதை இன்றைக்கு திமுக செய்யும். இனி பாருங்கள், ஐயா OPS அவர்கள் செயற்குழுவை கூட்டுவார். இப்ப வழக்கு என்னவா இருக்கு? ஐயா OPS வெளியேற்றப்பட்ட பிறகு ஒரு வழக்கு இருக்கு. சில பல வழக்குகள் இருக்குன்னு வைங்க. ஒரு வழக்கு என்னன்னா, ஒருங்கிணைப்பாளராக எனக்கு இன்னும் காலம் இருக்குன்னு ஒண்ணு அவர் கிளைம் பண்றாருல்ல. இப்ப என்ன கிளைம் பண்ணுவார்னா, ஐயா OPS நான் தான் அதிமுகன்னு கிளைம் பண்ணுவார்.